மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 1 உரைநடை உலகம் தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற பாடத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழில் நிரம்ப சொற்களை வளப்படுத்தியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். அவர் எழுதிய பாடம் தான் இந்த பாடம். இது கட்டுரை வடிவில் எழுதியிருக்கின்றார். அந்த பாடத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். நாம் பேசக்கூடிய மொழி தமிழ் மொழியாக இருந்தாலும் அது தனித்தமிழ் தானா என்று கேட்டால் அது வியப்புதான். என்ன வியப்பு என்று சொன்னால், நிரம்ப மொழி கலப்போடு தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எடுத்துக்காட்டாக ஒரு மாணவன் ஆசிரியரிடம் இவ்வாறாக பேசுவதாக வைத்துக் கொள்வோமே. செய்தி என்னவென்றால், ஒரு மாணவன் லேட்டா வகுப்புக்கு போறான், கிளாஸுக்கு லேட்டா போறான். ஆசிரியர்கிட்ட உள்ள வரலாமா, லேட்டா வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சீக்கிரமா வரணும்னு தான் நினைச்சேன், ஆனா வர முடியல. வாழ்க்கையில என்னோட லட்சியமே என்ன அப்படின்னா, லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்றதா வச்சுக்கோமே. இது எப்படி தமிழ்ல பேசியிருப்போம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பேசி காட்டுறேன். ஆசிரியரே, உள்ளே வரலாமா? நான் கால தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கவும். சீக்கிரமாக வரலாம் என்று நினைத்தேன், ஆனால் வர முடியவில்லை. வாழ்க்கையில் லட்ச ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியமாக இருக்கிறது. இப்படித்தானே சொல்லியிருப்பான். ஆனா உள்ளபடியே இது தனித்தமிழ் சொல் எதுவுமே இல்லை. இப்ப இது எப்படி தமிழ் படுத்தி பேசலாம் அப்படின்னா, ஆசிரியரே உள்ளே வரலாமா? நான் கால தாழ்த்தமாக வந்ததுக்கு பொறுத்தருள வேண்டும். கால தாமதம் சொல்லக்கூடாது, கால தாழ்த்தம் என்று சொல்ல வேண்டும். பொறுத்தருள வேண்டும் என்று சொல்ல வேண்டும். மன்னிப்பு என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் மன்னிப்பு என்பது உருது சொல். அடுத்ததாக சீக்கிரமாக வரலாம் என்று இருந்தேன். சீக்கிரம் என்பதும் நம்முடைய சொல் கிடையாது. விரைவில் வரலாம் என்று இருந்தேன். வாழ்க்கையில் லட்ச ரூபாய் சம்பாதிக்க வேண்டும். அதற்கு மாற்றாக லகரம் ரூபாய், லட்சம் கிடையாது, லகரம் ரூபாய் சம்பாதித்தல் என்பதற்கு மாற்றாக ஊதியம் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம் கிடையாது, குறிக்கோள் என்று சொல்ல வேண்டும். லகரம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டும், லகரம் ரூபாய் ஊதியம் ஈட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது என்றுதான் அவன் சொல்லியிருக்க வேண்டும். இப்படித்தான் நான் தனித்தமிழ் பேச வேண்டும். ஆனால் நாம் இப்படித்தான் பேசுகிறோமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி நிரம்ப சொற்களை தேடி தேடி நமக்கு எடுத்து கொடுத்தவர் பாவாணர் அவர்கள். குழம்பு என்ற சொல்லுக்கு காஃபி என்று நாம் ஆங்கிலத்தில் சொல்வோமே, இந்த குழம்பு என்ற சொல் பிரேசில் இருந்து வந்தது. அதற்கு எதற்காக அந்த பெயர் வைத்தார்கள் என்று சொன்னால், ஆடு, மாடு, குதிரை போன்ற இந்த விலங்குகளுக்கெல்லாம் காலில் இருக்கக்கூடிய அந்த அடியில் இருக்கக்கூடிய பகுதி குழம்பு போன்றிருக்கும். எனவே அவர்கள் வைத்தது அந்த அடிப்பகுதி பொருளில் வைத்தார்கள். ஆனால் நாம் தமிழ் படுத்தும் பொழுது பாவாணர் அவர்கள் குழம்பி என்று வைத்தார். ஏனென்றால் குழம்பு என்றுதான் அந்த பகுதியை சொல்வோம். எனவே அதிலிருந்து இவர் கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு சொல்லுக்குமே தனித்தமிழ் சொற்களை எடுத்துக் கொடுத்திருக்கின்றார். அவரை பற்றி அந்த பாடத்தில் நாம் பார்க்க போகின்றோம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடிய தேவநேய பாவாணர் சொல்லாய்வு கட்டுரைகள் என்ற நூலிலிருந்து தான் நமக்கு இந்த பாடம் கொடுத்திருக்கிறார்கள். தலைப்பு தமிழ் சொல் வளம். இவர் நிரம்ப கட்டுரைகள் எழுதுகின்றார். குறிப்பாக இலக்கண கட்டுரைகள், மொழி ஆராய்ச்சிக்கான கட்டுரைகள் எழுதுகின்றார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் என்ற திட்டராக அகர முதலினுடைய திட்ட இயக்குநராகவும் இவர் இருந்திருக்கின்றார்.
இவர் இருந்திருக்கின்றார். உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதில் முக்கியமாக தலைவராகவும் இருந்திருக்கின்றார். அவர் எழுதிய இந்த பாடத்தை நாம் இந்த பாடத்தில் பார்க்கலாம். இதில் முழுக்க முழுக்க தாவரங்களுடைய பகுதிகள், அதாவது ஒவ்வொன்றுக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு என்னென்ன பெயர்கள் எல்லாம் வைக்கலாம் என்று சொல்லி இந்த பாடத்தில் அழகாக வரிசைப்படுத்தி இருப்பார். முதலாவதாக அடிவகைகள், அதாவது தாவரத்தில் மேல் பகுதியை விடுத்து விட்டு அடியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு வகையான பெயர் இருக்கிறது. அதையெல்லாம் இங்கு வரிசைப்படுத்தி இருக்கின்றார்கள். முதலாவதாக தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, கழி, கழை, அடி. இதெல்லாம் தாவரத்தினுடைய அடிப்பகுதிக்கு குறிக்கக்கூடிய சொற்களாக இவர் வகைப்படுத்தியிருக்கின்றார். முதலாவதாக பார்க்கலாம். தாள் என்று சொன்னால் நெல் தாள், கேழ்வரகு தாள். இந்த நெல் கேழ்வரகில் மேல் பகுதியை நீக்கிவிட்டு அடிப்பகுதியை பார்த்தோம் என்று சொன்னால் படத்தில் இருக்கிறது பாருங்கள். இந்த அடிப்பகுதிக்கு என்ன பெயர் என்றால் தாள் என்று சொல்வார்கள். நெல் தாள், கேழ்வரகு தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக வாழை. வாழை மரத்தின் அடிப்பகுதிக்கு தண்டு என்று தான் சொல்வோம். அது நமக்கு நிரம்ப தெரியும் நமக்கு வாழைத்தண்டு. அதே போன்று கீரையிலும் அடிப்பகுதிக்கு கீரை தண்டு என்றுதான் நாம் சொல்வோம். இதெல்லாம் சரியாகத்தான் சொல்வோம். அடுத்ததாக மிளகாய் செடிக்கும் அடி என்று சொல்லக்கூடாது, அதற்கு கோல் என்று பெயரிட்டிருக்கிறார். மிளகாய் செடிக்கு மட்டுமல்ல, நெட்டி செடிக்கும் அதற்காக அதை பெயர் தான் வந்திருக்கிறது. அடுத்ததாக தூறு என்ற பெயர் எதற்கு வருகிறது என்று சொன்னால் குத்துச்செடி, புதர் செடி இதற்கெல்லாம் அடிப்பகுதிக்கு தூறு என்று சொல்வார்கள். வாய்க்காலை தூர் வார வேண்டும் என்று சொல்வோம் அல்லவா? தூறு என்றால் குட்டை குட்டை வகை தாவரங்களுக்கு கூடிய அடிப்பகுதி, புதர் போன்றிருக்கக்கூடிய அந்த செடிகளுக்கு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தான் தூறு என்று சொல்வார்கள். ஆக தூறு என்று சொன்னால் குத்துச்செடி, புதர் செடியுடைய அடிப்பகுதியை தான் தூறு என்று சொல்வார்கள். அடுத்ததுக்கு செல்லலாமா? தட்டு அல்லது தட்டை, கம்பு தட்டை, சோள தட்டை, இதெல்லாம் இதனுடைய அடிப்பகுதிக்கு தட்டு என்றும் சொல்லலாம், தட்டை என்றும் சொல்லலாம். அடுத்ததாக கரும்பு. கரும்பினுடைய அடிப்பகுதிக்கு கழி என்று சொல்வார்கள். கரும்பினுடைய அடிப்பகுதிக்கு கழி என்றும். அடுத்ததாக மூங்கில். மூங்கிலுடைய அடிப்பகுதிக்கு கழை. இது நாம் இந்த சொல் நாம் பயன்படுத்தி இருப்போம். எங்கு என்றால் கழை கூத்தாடி என்ற ஒரு சொல் கேள்விப்பட்டிருப்போம் தானே. கழை கூத்தாடி என்றால் மூங்கில் கூத்தாடி. மூங்கிலை கையில் வைத்துக் கொண்டு சமப்படுத்தி கயிறில் நடப்பார்கள் தானே, அவர்களெல்லாம் கழை கூத்தாடி என்று சொல்வார்கள். கழை என்று சொன்னால் மூங்கிலுடைய அடிப்பகுதியை குறிக்கும். அடுத்ததாக அடி என்ற சொல் மரம் வகை, அதாவது புளி, வேப்ப மரம், புளிய மரம் இவற்றினுடைய அடிப்பகுதிக்கு அடி என்று அழைத்திருக்கின்றார். ஆக இந்த பகுதியில் என்னென்ன தலைப்புகள், உள்தலைப்புகள் வருகிறது என்று சொன்னால் தாழ், தண்டு, கோல், தூறு, தட்டு, கழி, கழை, அடி, இவெல்லாம் தாவரத்தினுடைய அடிப்பகுதிக்கு வழங்கக்கூடிய சொற்கள். அடுத்ததுக்கு செல்லலாமா?
அடுத்ததாக தாவரங்களுடைய அடியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய பிரிவுகளுக்கு என்னென்ன பெயர்கள்லாம் வழங்குறாங்க. இப்போ தாவரம் இருக்கு, ஒரு பெரிய மரம் இருக்குன்னா மரத்தினுடைய அடிப்பகுதி ரொம்ப கனமா இருக்கும், அகலமாக இருக்கும். இதைத்தான் கவை அப்படின்னு சொல்லுவாங்க. கவை என்று சொல்வார்கள். கவையிலிருந்து மரத்திலிருந்து முக்கியமாக பிரியக்கூடிய அந்த பிரிவுக்கு பெயர் தான் கொம்பு என்று சொல்வார்கள். கொம்பு அல்லது கொம்பு. விலங்குகளுக்கெல்லாம் கொம்பு இருக்கும் தானே, அது போன்று மரத்திற்கும் பிரியக்கூடிய பிரிவை கொம்பு அல்லது கொப்பு என்று சொல்வார்கள். இந்த கொம்பு நின்றே பிரிவதுதான் கிளை என்பது. கிளையில் நின்று பிரிவது சினை என்பது. சினை நின்று பிரிவது போத்து, போத்து நின்று பிரிவது குச்சி, குச்சி நின்று கடைசியாக இறுதியாக இருக்கக்கூடியது இனுக்கு என்பது. இது இனுக்கு என்பது குச்சியினுடைய சிறு பகுதி. ஆக மரத்தையே இவ்வாறாக கூறு போட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயரிட்டு அழைத்திருக்கின்றார் நம்முடைய பாவாணர் அவர்கள். அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். காய்ந்த அடியும் கிளையும் பெறுதல். என்னென்ன பெயர் பெறுது? காய்ந்த அடி என்று சொன்னால் இப்பொழுது நாம் அடியினுடைய பெயர்கள் எல்லாம் பார்த்தோம் தானே. இந்த அடியெல்லாம் காய்ந்து விட்டால் அதுக்கு வேறு பெயர் வைத்திருக்கின்றார்கள். உயிரோடு இருக்கும்பொழுது அதுக்கு ஒரு பெயர், அது இறந்ததுக்கு பிறகு அல்லது காய்ந்ததுக்கு பிறகு அதுக்கு வேறொரு பெயர். என்ன என்று சொன்னால் மொத்தம் 4 பெயர் தான். சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை. நான்கே வகைதான். சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை. இதில் 3 சொல் நாம் அதிகமாக பயன்படுத்தியிருப்போம். சுள்ளி என்பது காய்ந்த குச்சி, குச்சி அந்த இடுக்குக்கு முன்பதாக இருக்கக்கூடிய பகுதியை குச்சி சொன்னோம் தானே, அந்த பகுதி காய்ந்தால் அதற்கு சுள்ளி என்று பெயரிட்டு அழைப்பார்கள். அடுத்ததாக விறகு என்பது கிளை பிரிந்து அது கிளை காய்ந்து விட்டால் அதை விறகாக பயன்படுத்துவோம், விறகு என்று சொல்வார்கள். கட்டை என்றால் பெரிதாக இருக்கக்கூடிய கொம்பு பகுதி. காய்ந்த கொம்பாக இருந்தாலும் சரி அல்லது அடிப்பகுதியான கனமான பகுதியாக இருக்கக்கூடிய கவையாக இருந்தாலும் சரி, அது காய்ந்து விட்டால் அதை கட்டை என்று தான் அழைப்பார்கள். மூன்றாவதாக ஒன்றே ஒன்று புதிதான சொல் வெங்கழி என்பது. அது கழி காய்ந்து போனால் காய்ந்த கழியை தான் வெங்கழி என்று சொல்வார்கள். இந்த 4 வகையும் காய்ந்த அடிக்கும் கிளையும் பெறக்கூடிய பெயராகும். அடுத்ததாக இலைகளுக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். இப்பொழுது நாம் எந்த ஒரு தாவரத்தை எடுத்தோம் என்று சொன்னாலும் அதில் இலை இருக்கும். பெரிய பெரிய மரங்களுக்கெல்லாம் இலை இருக்கும், இலை என்று சொல்லிவிட்டு செல்லலாம். ஆனால் வேறு சில மரங்கள் வகைகள் மாறுபடும். அதற்கெல்லாம் என்ன பெயரிட்டு வைத்திருக்கிறார் என்று பார்க்கலாம். தாள் என்று சொன்னால் நெல் தாள், புல் இவற்றினுடைய இலைதான் தாள் என்று சொல்வார்கள். அடுத்ததாக தோகை. இதுக்கு எதற்காக இப்படி ஒரு பெயர் வைத்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன் என்றால், மயிலினுடைய அந்த இறகு தோகை போன்று இருக்கிறது. தோகை எப்படி விரித்து இருக்குமோ அது போன்று இந்த சோளம், கரும்பு இவற்றினுடைய இலைகள் எல்லாம் விரிந்து இருக்கும் தானே, அதனால் கூட இதற்கு தோகை என்று பெயர் வைத்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்ததாக ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை இதெல்லாம் நாம் பயன்படுத்தியிருப்போம். தென்னை இலை, பனை இலை என்று சொல்லக்கூடாது, அது நாம் ஓலை என்றுதான் சொல்வோம். அகலமாக இருக்கும் அதோடைய இலை பகுதி. எனவே அதை இலை என்று சொல்லாமல் ஓலை என்று சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக காய்ந்து போன தாளும் தோகையும். இப்பொழுது கரும்பு, தட்டை, சோளத்தட்டை எல்லாம் பார்த்தோம். அது நல்லபடியாக இருக்கும் பொழுது தோகை என்று இருக்கும். ஆனால் அது காய்ந்து விட்டால் அதற்கு தோகை என்று சொல்லக்கூடாது, சண்டு என்று சொல்ல வேண்டும். அதே போன்று நெல் தாள், புல்தாள் எல்லாம் காய்ந்து விட்டால் அதற்கு சண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அதை தாள் என்று சொல்லக்கூடாது. அடுத்ததாக இலை காய்ந்து விட்டால் காய்ந்த இலை என்று சொல்லக்கூடாது, அதற்கு மாற்றாக சருகு என்று சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் இந்த தலைப்புகளுக்குள் நாம் எதை பார்த்தோம் என்றால், இலைக்கு ஒவ்வொரு தாவரத்துக்கு கூடிய இலைக்கு என்னென்ன பெயர்கள் எல்லாம் வழங்கியிருக்கின்றார்கள், அடுத்ததாக அந்த இலை காய்ந்து விட்டால் அதற்கு என்ன பெயர் என்று பார்த்தோம். அடுத்ததாக கொழுந்து வகை. கொழுந்து என்றால் நாம் நிரம்ப பேசும்பொழுது பார்த்திருப்போம், அறிவு கொழுந்து என்று சொல்வோம். ஏனென்றால் கொழுந்து என்றால் அப்பொழுதுதான் முளைத்திருக்கிறது, அப்பொழுதுதான் வந்திருக்கிறது, இளமையாக இருக்கிறது என்ற அந்த ஒரு பொருள் கூட வரும். அதே போன்றுதான் தாவரங்களுக்குமே பார்த்தோம் என்று சொன்னால் நுனிப்பகுதி நல்ல பச்சை பசேல் என்று இருக்கும். அதை பார்க்கும்பொழுது தெரியும் கொழுந்து என்று அந்த வார்த்தைகள் நாம் பயன்படுத்துவோம். இதனுடைய தலைப்புகளை பார்க்கலாம். துளிர் அல்லது தளிர். இது நெல், புல் இவற்றினுடைய கொழுந்தை தான் துளிர் என்று சொல்வார்கள். அடுத்ததாக முறி அல்லது கொழுந்து என்றால் புளிய மரம், வேப்ப மரம் இவற்றினுடைய கொழுந்து இலைகள் எல்லாம் கொழுந்தாக இருக்கும் தானே, அதையெல்லாம் கொழுந்து அல்லது முறி என்று சொல்வார்கள். அடுத்ததாக குருத்து, சோளம், சோள குருத்து, கரும்பு குருத்து இவற்றையெல்லாம் குருத்து என்று சொல்வார்கள். அடுத்ததாக தென்னை பனை இவற்றினுடைய கொழுந்தை கூட குருத்து என்றுதான் சொல்வார்கள். இறுதியாக கொழுந்தாடை என்றால் கரும்பினுடைய நுனிப்பகுதியை கொழுந்தாடை. இது அதிகமாக இந்த சொல்லை நாம் பயன்படுத்தி இருப்போம். அடுத்ததாக பூவினுடைய நிலைகள். அதாவது பூ என்று சொன்னால் நாம் மலர் என்று நாம் அழைப்போம். மலர் என்றால் அது மலர்ந்திருக்கிறது, மலர்ந்த நிலைதான் மலர் என்று சொல்வோம். ஆனால் பூவில் பூ முதல் முதலாக அரும்பு தொடங்குகிறது, அடுத்து விரிய தொடங்குகிறது, அடுத்ததாக மலரும், மலர்ந்த பின் அது விழுந்துவிடும், அடுத்ததாக வாடிய நிலை இருக்கும். இப்படியாக 5 நிலைகள் பூவுக்கு இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு பெயரிட்டு அழைத்திருக்கின்றார். என்னென்ன பெயர் என்று பார்க்கலாம். பூ முதல் முதலாக தோன்றுகிறது என்று சொன்னால் அரும்பு என்று சொல்வோம். அரும்பு என்றால் பூவினுடைய தோற்ற நிலை. அப்பொழுதுதான் பூ தோன்றுகிறது, அரும்புகிறது என்று சொல்வோம் தானே, அதை அரும்பு என்று சொல்கின்றார். அடுத்ததாக பூ விரிய தொடங்குகிறது, இன்னும் மலரவில்லை, விரியதான் தொடங்குகிறது. அந்த நிலைக்கு போது என்று சொல்கின்றார். மலர், இது நமக்கு தெரிந்ததுதான். மலர் அல்லது அலர் என்றும் சொல்வார்கள். இது பூ மலர்ந்த நிலையை குறிக்கிறது. வி என்றால் மரம் செடியிலிருந்து பூ கீழே விழுந்து விட்டதற்கு பிறகு அதை பூ என்று சொல்லாமல் வி என்று சொல்கின்றார். இறுதியாக செம்மல் என்ற ஒரு நிலை இருக்கிறது. பூ வாடின நிலை, அதாவது செடியிலோ அல்லது மரத்திலோ இருக்கும் பொழுது அங்கே மாலை நேரத்தில் வாடிவிடும் அல்லது வெயிலில் காய்ந்து விடும். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த நிலைக்கு பெயர் செம்மல் என்று அழைக்கின்றார். ஆக இந்த பூவினுடைய நிலைகள் மொத்தம் 5 வகையாக சொல்கின்றார். அரும்பு, கோது, மலர், வி, செம்மல் என்று 5 நிலையாக இவற்றை வகைப்படுத்தியிருக்கின்றார். அடுத்ததாக தமிழ் திரு ரா இளங்குமரனார் பற்றி நமக்கு யார் இவர் என்ற பகுதியில் கொடுத்திருக்கின்றார்கள். அதையும் நாம் பார்த்துக் கொள்வோம். திருவிக்காவை போன்றே இவரும் கண்களை மூடிக்கொண்டே எழுதக்கூடிய ஆற்றல் படைத்தவர். நிரம்ப நூல்களை எழுதியிருக்கின்றார். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லூருக்கு அருகில் திருவள்ளுவர் தவச்சாலை என்ற ஒரு தவச்சாலையை அமைத்திருக்கின்றார். பாவாணர் நூலகத்தை உருவாக்கின்றார். இன்னும் பல பெருமைகளை இவர் பெற்றிருக்கின்றார். அவரை பற்றியும் கொடுத்திருக்கின்றார்கள். இது கூடுதல் வினாக்களில் நமக்கு தேவைப்படும், அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பிஞ்சு வகை. பிஞ்சு என்று சொன்னால் ஒரு காயோ அல்லது ஒரு கனியோ அது முழு நிலையை பெறுவதற்கு முன்பதாக தொடங்கும் பொழுது தொடக்க நிலையில் பிஞ்சு என்றுதான் சொல்வோம். ஆனால் எல்லா காய்களையும் நாம் பிஞ்சு என்று சொல்ல மாட்டோம். ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும். என்ன என்ன என்று பார்த்து விடலாம். பிஞ்சில் பூம்பிஞ்சு என்று இருக்கிறது. பூவில் பிஞ்சாக இருக்கக்கூடியதை பூம்பிஞ்சு என்பார்கள். காயில் இளம் காயாக இருப்பதை பிஞ்சு என்று சொல்வோம். இது நமக்கு தெரிந்ததுதான். அதை போன்று வடு என்றால் மாம்பிஞ்சை மாவடு என்று சொல்வார்கள். மூசு பலா பிஞ்சு. பலா பிஞ்சை பழமாக கூடியதை பலாப்பழம் என்று சொல்வோம். அது சிறிய நிலையில் இருக்கும் பொழுது, தொடக்க நிலையில் இருக்கும் பொழுது பலா மூசு என்று சொல்வோம். அடுத்ததாக கவ்வை என்றால் எள்ளுடைய இளம் இலை, எள் பிஞ்சை கவ்வை என்ற நிலையில் சொல்வார்கள். அடுத்ததாக குறும்பை என்றால் தென்னை, பனை இவற்றினுடைய இளம் பிஞ்சுகளைத்தான் குறும்பை, குறும்பை சாகுபடி என்று கேள்விப்பட்டிருப்போம் தானே. ஆக குறும்பை என்றால் இளம் நிலையைத்தான் குறும்பை என்று சொல்வார்கள். அடுத்ததாக சிறு குறும்பையை முட்டு குறும்பை என்றும் சொல்வார்கள். அடுத்ததாக தேங்காய், தேங்காயினுடைய இளம் நிலைதான் இளநீர். இது அதிகமாக நாம் பயன்படுத்தியிருப்போம். இளநீர் என்று சொன்னால் முற்றாத தேங்காய் தான் இளநீர் என்று சொல்வார்கள். அதே போன்று பாக்கிலே இளமையாக இருக்கக்கூடிய பாக்கு நிலையை நுழாய் என்று சொல்வார்கள். அதே போன்று நெல் இளமையாக இருக்கக்கூடிய அந்த பருவத்தை கற்கள் என்று சொல்வார்கள். அதே போன்று வாழை பிஞ்சு, வாழை காயாக மாறுவதற்கு முன்பதாக தொடக்க நிலையில் கச்சல் என்றுதான் சொல்வார்கள். இவையெல்லாம் தாவரங்களுடைய பிஞ்சு வகைகளுக்கு வழங்கக்கூடிய சொற்களாக இருக்கிறது. அடுத்ததாக குலை. குலை என்பது நாம் சிறு அகவையில் படித்திருப்போம். குலை குலையாக முந்திரிக்காய் என்று சொல்லி. இது முந்திரி என்ற சொல் குலை குலையாக காய்த்தாலும் கூட முந்திரி, கொடி முந்திரி என்ற ஒரு சொல்லை பாவாணர் அவர்கள் தனித்தமிழ் படுத்தியிருக்கின்றார். கொடி முந்திரி என்று சொன்னால் கொடி கொடியாக, அதாவது கொத்து கொத்தாக முந்திரி காய்க்கிறது. முந்திரி என்று சொன்னால் இங்கு திராட்சையைத்தான் சொல்கின்றார். திராட்சை என்பது நம்முடைய தனித்தமிழ் சொல் கிடையாது. மதுரை மாவட்டத்தில் இன்றளவும் திராட்சை என்ற சொல்லை பயன்படுத்துவதே கிடையாது. கொடி முந்திரி என்று தான் சொல்வார்களாம். ஆக இந்த கொடி முந்திரி என்பது குலை குலையாக காய்க்கும். எனவே அந்த கொடி முந்திரிக்கு மட்டும் குலை என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கின்றார். ஆனால் காய்களில் குலை என்ற சொல்லை பயன்படுத்தவில்லை. அவரை கொத்து கொத்தாக காய்ப்பதால் கொத்து என்று சொல்கின்றார்கள். அதே போன்று துவரையும். அடுத்ததாக தாறு என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். வாழை குலை, வாழை குலை குலையாக காய்க்கும். மொத்த எல்லா குலையும் சேர்த்து தாறு என்று, வாழை தாறு என்று சொல்வார்கள். அதில் நிறைய குலைகள் இருக்கும். அடுத்ததாக கதிர் எப்பொழுது வரும் என்றால் கேழ்வரகு, சோளம் இவையெல்லாம் மொத்தமாக கொத்தாக அப்படியே இறுதியான இந்த நுனிய பகுதியில் இருக்கும் தானே, அதை கதிர் என்று சொல்வார்கள். அடுத்ததாக அலகு அல்லது குரல் என்பதை நெல் திணை இவற்றினுடைய கதிர்களை இப்படியாக அழைப்பார்கள். சீப்பு என்பது வாழைத்தாற்றின் பகுதி. நாம் ஏற்கனவே பார்த்தது போல வாழை குலையை தாறு என்று சொல்வார்கள். அது போல சீப்பு என்பது அந்த வாழை குலையில் ஒரு சிறு பகுதி தான். ஒரு பகுதியை எடுத்தால் அது சீப்பு என்று சொல்வார்கள். பல சீப்பு வாழைத்தாரை சேர்த்தால் மொத்தமாக நமக்கு தாறு கிடைக்கும். ஆக இந்த தலைப்புகளுக்குள், அதாவது குலை வகை என்ற தலைப்புகளுக்குள் எதெல்லாம் வருகிறது? கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு அல்லது குரல், சீப்பு. இந்த தலைப்புகள், உள் தலைப்புகளை மட்டும் நாம் மனனம் செய்து வைத்துக் கொண்டால்தான் நாம் இதற்கான எடுத்துக்காட்டுகளை நாம் எழுத முடியும். அடுத்ததாக கெட்டு போன காய்கனி வகை. நாம் நிரம்ப சொல் எந்த சொல் அதிகமாக பயன்படுத்துவோம் என்று சொன்னால் சொத்தை என்ற சொல். இந்த பழம் சொத்தையாக இருக்கிறது, திறந்து பார்த்தால் உள்ளே புழு பூச்சி இருக்கும், அரித்ததால் அந்த கனியையும் காயையும் நாம் சாப்பிட முடியாது. எனவே இந்த சொத்தை என்ற சொல்லை நாம் பயன்படுத்தி இருப்போம். அடுத்ததாக அழுகல் என்ற சொல், அது ஒரு வகையான நாற்றத்தை கொடுக்கும். புழு குளுத்து நாறி போயிருந்தால் அந்த பழத்தை அழுகல் என்று நாம் சொல்வோம். மற்ற சொற்களெல்லாம் அதிகமாக நாம் பயன்படுத்தாத சொல்தான் எந்த சொல் என்று பார்க்கலாம். சூம்பல் கூட நாம் சொல்லை பயன்படுத்தி இருப்போம். சூம்பல் என்றால் காய் நுனியில் மட்டும் சுருங்கி இருக்கும், அதை சூம்பல் என்பார்கள். காய் முழுக்க சுருங்கி இருந்தால் அதை சிவியல் என்பார்கள். அவியல் என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சிவியலை எழுதி விடுவீர்கள். எனவே சிவியல் என்றால் சுருங்கிய பழமின் முழுமையாக சுருங்கி விட்டால் அதை சிவியல் என்போம். நுனியில் மட்டும் சுருங்கி இருந்தால் அதை சூம்பல் என்போம். சொத்தை நமக்கு தெரிந்த சொல்தான். அடுத்ததாக வெம்பல். வெம்பல் என்றால் வெயில் பட்டு, அதாவது சூட்டின் மூலமாக பிஞ்சாக இருக்கக்கூடிய அந்த பிஞ்சானது பழுத்து விடும். பிஞ்சு நிலையில் பழுக்காது, ஆனால் பழுத்தும். எப்படி பழுக்கும் என்றால் வெயிலினால் அல்லது சூட்டினால் பழுத்த பழத்தை தான் என்ன சொல்வார்கள்? வெம்பல் என்று சொல்வார்கள். அழியல் என்றால் குழு குழுத்த பழம், உள்ளே வந்து கெட்டியாக இருக்காது, குழு குழு என்று, அதாவது நொழு நொழு என்று இருக்கும். எனவே அப்படிப்பட்ட நிலையில கூடிய பழத்தை தான் அழியல் என்று சொல்வார்கள். அழுகல் என்றால் நாரிய பழத்தை தான் அழுகல், ஏற்கனவே சொன்னது போலதான் அழுகல். அடுத்ததாக சொண்டு. சொண்டு என்றால் மிளகாயில் பதராய் போய்விட்டால், அதாவது மிளகாய்க்குள் விதைகள் எல்லாம் இருக்காது, கருப்பு நிறத்தில் மாறிவிடும், அதை நாம் பயன்படுத்தவும் முடியாது. அப்படிப்பட்டு பதராய் போன மிளகாய் தான் சொண்டு என்று சொல்வார்கள். இதுவரைக்கும் நான் பார்த்தது இந்த காயில் இருக்கக்கூடிய காய்கனில் கூடியது. அடுத்ததாக காயில் 4 நிலைகள் சொல்கின்றார்கள். கோட்டான்காய், தேரைக்காய், அல்லிக்காய், ஒல்லிக்காய். அவ்வளவுதான். கோட்டான்காய், கோட்டான் அல்லது கூகை இரண்டும் ஒரே சொல்தான். கோட்டான் என்று சொல்லக்கூடிய அந்த பறவையானது உட்கார்ந்ததால் கெட்டு போன காய் தான் கோட்டான் காய் அல்லது கூகை காய் என்று சொல்வார்கள்.
அடுத்ததாக தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேரைக்காய். தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய்க்கு பெயர் அல்லிக்காய். இங்கு தேரைக்காய் என்பது மற்ற காய்களை சொல்கின்றார்கள். ஆனால் தேங்காயில் கெட்டு போய்விட்டால் அதற்கு தேங்காய்க்கு அல்லிக்காய் என்று சொல்வார்கள். ஒல்லிக்காய் என்றால் தேங்காயில் கெட்ட காய் ஒல்லிக்காய். இந்த பகுதியை பொறுத்த மட்டும் மொத்தம் 4 காய்கள் இடம்பெற்றிருக்கிறது. கோட்டான்காய், தேரைக்காய், அல்லிக்காய், ஒல்லிக்காய், அவ்வளவுதான். அடுத்ததாக பழத்தோல் வகைக்கு செல்லலாமா? அதாவது பழங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய பகுதியை நாம் தோல் என்று பொதுவாக சொல்லிவிடுவோம். ஆனால் தோலிலே 4 வகையான தோல்கள் இருக்கிறது. ஒன்று மிக மெலிதான தோல், மெலிதான தோல், வன்மையான தோல், மிக வன்மையான தோல். ஆக இந்த 4 வகைகளுக்கும் 4 பெயரிட்டு அழைக்கின்றார் பாவாணர் அவர்கள். அதாவது மிக மெலிதாக இருந்தால் அதை தோல் என்று சொல்லாமல் தொலி என்று சொல்வார்கள். தோல் நமக்கு தெரியும், திண்ணமானது. மெலிசாக இருந்தால் அதை தோல் என்று சொல்வார்கள். வன்மையாக கடுமையாக இருந்தால் அதை தோடு என்று சொல்வார்கள். மிகவும் கடுமையாக இருந்தால் ஓடு என்று சொல்வார்கள். நமக்கு தெரியும் தேங்காய் ஓடு எவ்வளவு வன்மையாக இருக்கும், அதை ஓடுதான் சொல்வோம். அது போன்று குடுக்கை என்ற சொல், குடுக்கை என்றால் அவசர குடுக்கை என்று சொல்வோமே, அது அல்ல. இங்கு குடுக்கையை பொறுத்த மட்டில் தோலானது மிகவும் கடுமையாக இருக்கும், அதை நாம் பிரித்தெடுப்பதே கடினமாக இருக்கும். அது சுரைக்காய் போன்ற இந்த மாதிரி இது போன்ற சுரைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய் போன்ற இவற்றினுடைய ஓடெல்லாம் குடுக்கை என்று சொல்வார்கள். அடுத்ததாக மட்டை, தேங்காயினுடைய மேல் பகுதி மட்டை. அந்த பகுதி மேல் பகுதி நீக்கிவிட்டால் தான் நமக்கு தேங்காய் கிடைக்கும். எனவே அதனுடைய மேற்பகுதிக்கு பெயர் தான் மட்டை. இவையெல்லாம் பழங்களுக்கு மேலுள்ள பெயர்களாக இருந்தாலும் கூட இதை பொறுத்த மட்டில் மேல் பகுதியை மட்டை என்று சொல்வோம். அடுத்ததாக உமி, நாம் கேள்விப்பட்ட பெயர் தான். உமி என்றால் நெல், கம்பு இவற்றையெல்லாம் எடுத்து விட்டால், அதை நீக்கிவிட்டால் அது மேல் கூடிய மூடிக்கு பெயர் தான் உமி என்று சொல்வோம். கொம்மை என்று சொன்னால் வரகு, கேழ்வரகு இவற்றினுடைய உமிக்கெல்லாம் உமி என்று சொல்லாமல் கொம்மை என்று சிறப்பாக பெயரிட்டு அழைத்திருக்கின்றார் பாவாணர் அவர்கள். அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். மணி வகை. தானியங்களுக்கு வழங்கக்கூடிய சொற்களை என்னென்னு பார்க்கலாம். பூலம், பயறு, கடலை, விதை, காள், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை இவற்றுக்கெல்லாம் எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் விதை வகை. இதை போட்டால் அந்த பயிரானது முளைக்கும் என்பதால் மணி வகைகளை இதில் சேர்த்துக் கொள்கின்றார்கள். அடுத்த தலைப்புகளுக்குள் செல்லலாம். இளம் பயிர் வகை, அதாவது மரமாக வளர்வதற்கு முன்பதாக கன்று என்று சொல்வோம், நாற்று என்று சொல்வோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் மாறும் தானே. அது பாருங்கள் எந்த தலைப்புகளுக்குள் கொண்டு வருகிறார். நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, இந்த 4 தலைப்புகளுக்குள் தான் இந்த செடிகளை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றார். அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக குட்டி, அதாவது விழாவின் நிலைக்கு குட்டி என்று பெயர். மடலி அல்லது வடலிக்கு பனை மரத்தை மரமாக நட்டு வைக்காமல் சின்ன நிலையில் வைப்பதற்கு பெயர் வடலை என்ற ஒரு பெயரை வைத்திருக்கின்றார். பைங்குள் என்று சொன்னால் நெல்லை முதல் முதலாக பயிரிடும் பொழுது, அதாவது அதை பயிர் செய்து நட்டு வைக்கும் பொழுது, நாற்று நடும் பொழுது அதற்கு பெயர் பைங்கூழ் என்று பெயர் வைத்திருக்கின்றார். சோளத்துக்கும் இது போன்றுதான் இந்த பெயர். ஆக இந்த தலைப்புகளுக்குள் இந்த நான்கோடு இதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மொத்தம் நான்கோடு நான்கு சேர்த்தால் 8 தலைப்புகள் இதற்குள் வருகிறது. இதுவரைக்கும் நாம் பார்த்த வரைக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வளவு சொற்கள் இருக்கிறதா என்று நாம் வியப்புக்குள் நாம் ஆழ்த்தி இருப்போம். நிரம்ப சொற்களை நாம் பயன்படுத்தாமல் தான் இருப்போம். இத்தனை சொற்கள் இருக்கிறதா என்று இந்த பாடத்தின் மூலமாகவாவது நாம் தெரிந்து கொண்டிருப்போம். ஒரு மொழி இறுதி வரைக்கும் நிலை பெற்றிருக்க வேண்டும், இந்த உலகம் முழுக்க, இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியினுடைய வேர்ச்சொல் மிக மிக முக்கியம், அவசியம். குறிப்பாக மக்கள் இலக்கிய வழக்காக, அதாவது பேச்சு வழக்காக மக்கள் பயன்படுத்த வேண்டும். இத்தனை சொற்கள் இருந்தாலும் இதையெல்லாம் விடுத்துவிட்டு நாம் மொழி கலப்போடு தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மாணவர்களாகிய நீங்கள் மொழிக்கலப்பு இல்லாமல் வகுப்பறையிலும் சரி வீட்டிலும் சரி நாம் பயன்படுத்தக்கூடிய பெயர்கள் எல்லாவற்றிலும் தனித்தமிழ் சொற்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டு குறிப்பாக நாம் வகுப்பறையில் நாம் பேசி பழக வேண்டும். எல்லாவற்றுக்கும் நாம் அதிகமாக வட சொற்களை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மெலித்து பயன்படுத்துகிறோம். இஷ், ஷா என்று சொல்லக்கூடிய இந்த கிறந்த எழுத்துக்கள் எல்லாம் நீக்கிவிட்டு நாம் மாற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் தனித்தமிழ் சொற்கள் கிடையாது என்பது கூட நமக்கு இதுவரைக்கும் தெரியாது. எனவே இவற்றையெல்லாம் நாம் தேடி கண்டுபிடித்து தேவநேய பாவாணர்கள் கொடுத்த நிரம்ப சொற்கள் இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளவற்றையாவது நாம் பேசி பழக வேண்டும். கரணியம் என்ற சொல் காரணம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோமே, அதற்கான தனித்தமிழ் சொல் கரணியம் என்பது. இப்படியாக ஒவ்வொரு சொல்லுக்குமே தனித்தமிழ் சொல் இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாம் கண்டுபிடித்து அவர் கொடுத்த அந்த அகர முதலில் கொடுக்கப்பட்ட எல்லா சொற்களையும் நாம் வாழ்க்கையில் பயன்படுத்தி தனித்தமிழ் சொற்கள் தொடர்ந்து நம்முடைய தலைமுறை மூலமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த பாடத்தை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். வேறு பாடத்தோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.